அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ஏல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ஏற்பு லக்னம் செல்லும் போது அந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய எதிரிகள் யார், பிரச்சனைகள் என்ன, அதுல இருந்து வெளிவரக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பதிவிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய லக்னம் கன்னி லக்னம். கன்னி லக்னம் ஏற்பு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இவங்களுடைய மனமே பெரிய பெரிய போராட்டத்தை கொடுக்குங்க. மனதின் மூலமாக பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். குலதெய்வத்தின் மூலமாக சில மன சஞ்சலங்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகள் மூலமாகவே பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டுங்க. சொந்த ஊர்ல இருக்கிறாங்கன்னா அங்க ஏதாவது ஒரு கடன் ஏற்பட்டுரும். அல்லது சொந்த ஊர்ல இருக்காங்கன்னா அதுல பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஒரு தாத்தாவால் கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளோ இல்ல பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்புகளோ இந்த கன்னிலக்கண இயல்பு லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே மாதிரி காதல் பயப்படுறாங்கன்னா அந்த காதல் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மனோ பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே மாதிரி இவர்களுக்கு மறைமுகமான எதிரிகள் யாரா இருப்பாங்கன்னா இந்த இளைய சகோதரமே இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தீராத கடனையோ ஒரு தீராத பிரச்சனையோ அவமானத்தை கொடுத்துருவாங்க. சரி, இவங்க வந்து எங்கெல்லாம் கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒப்பந்தம் கையெழுத்துடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கமிட்மெண்ட்னாலையும் நீண்ட நாட்களாக ஒரு கடனோ பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அப்ப இவங்களுடைய முயற்சியின் மூலமாகவே தீராத பிரச்சனை சந்திச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு அத்தாரிட்டியில போயிடும், ஒரு அதிகாரத்திலே போய் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தீராத கடன்ல போய் மாட்டிக்குவாங்க. அப்ப இவங்களுடைய முயற்சியே இந்த தீராத கடனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இளைய சகோதரத்தின் மூலமாக இவர்களுக்கு தீராத பிரச்சனை ஏற்படும். இவங்க வந்து எதையுமே முன் யோசனை இல்லாம செய்துட்டு பின்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க, தீராத கடன்ல போய் மாட்டிக்கிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஏற்பு லக்னம் கன்னிலக்கணம் செல்லும் போது அவருடைய கம்யூனிகேஷன் மூலமாகவோ அல்லது அவங்களுடைய இளைய சகோதரத்தின் மூலமாகவோ ஜாதகருடைய முயற்சி மூலமாகவோ ஏற்பட்டிருங்க. அப்ப இந்த காலகட்டத்துல இவங்கெல்லாம் தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்களையே ரொம்ப கவனமா கையாள ஒரு மீடியாவை பயன்படுத்துறாங்க அப்படின்னா இந்த மீடியாவில கமெண்ட் போடுறதுனாலேயே தேவையில்லாத பிரச்சனையை சந்திடுவாங்க. அப்போ இந்த ஏற்பு லக்னம் செல்லும் போது இந்த இந்த விஷயங்களால் ஜாதகருக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. சரி, இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் ஜாதகர் அப்படின்னா இவங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் பரம்பரையான தெய்வங்கள், முன்னோர்கள் வழிபாடு பண்ணுவது அல்லது குலதெய்வ வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பாத யாத்திரைகள் சென்று வருவது அல்லது தலையை சுத்தி ஒரு தேங்காய் வந்து இவங்க விடலை போடுவது, சிதறு தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. அதை பண்ணுங்கனாலே பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து என்ன பண்ணணும், பாத யாத்திரையாக சென்று அங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பருப்பு சாதம் தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கு, ராணுவ வீரர்களா எடுத்துக்கலாம், போலீஸ் அதிகாரியா எடுத்துக்கலாம், செக்யூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இந்த மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இவர்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்கள் வழங்குவதோ, இரத்த தானங்கள், ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல போய் இந்த இரத்த தானங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.